இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
வங்காளதேச அரசின் தலைவருடன் அன்வார் பேச்சுவார்த்தை. வங்காளதேச இடைக்கால அரசின் தலைவரான பேராசிரியர் முகமது யூனுசுடன் மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தொலைபேசி வாயிலாக உரையாடினார். வங்காளதேசத்தில் உள்ள சிறுபான்மையினரின் நலன்கள் காக்கப்படும் என்று அவர் உத்தரவாதம் அளித்தார் என்று அன்வார் கூறினார். வங்காளதேச மக்களுக்கும் அங்கு வாழும் சிறுபான்மையினருக்கும் ஒரே நிலையான, நியாயமான, சமமான அளவில் வழிநடத்தப்படுவார்கள் என்று முகமது யூனுஸ் குறிப்பிட்டதாக அன்வார் தமது சமூக ஊடகங்களில் பகிர்ந்தார். முன்னதாக வங்காளதேசத்தின் இடைக்கால அரசாங்கத்திற்கு பொறுப்பேற்றிருக்கும் பேராசிரியர் முகமது யூனுஸிற்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் அன்வார் தொலைபேசி வழி அழைத்து வாழ்த்து கூறியுள்ளார். மலேசியாவுடன் அவர் நல்ல உறவு கொண்டுள்ளார். இந்நிலையில் வங்காளதேசத்தில் அமைதியை நிலைநாட்ட மலேசியா பல்வேறு கட்ட உதவிகளை வழங்கிட தயாராக உள்ளோம் என்று அன்வார் தெரிவித்தார். இந்துக்கள் மீது வன்முறை, வங்காளதேசத்துக்கு அழுத்தம் தர மலேசியா முன்வர வேண்டும். இந்துக்கள் மீதும் இந்து ஆலயங்கள் மீதும் நடத்தப்படும் வன்முறையை அடக்க மலேசியா வங்காளதேசத்திற்கு அழுத்தம் தர வேண்டும் என்று கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் ஹிண்ட்ராஃப் போராளியுமான we Ganapathi Rao கேட்டுக்கொண்டார். நாளுக்கு நாள் மிகவும் கவலைக்கிடமான நிலையில் அங்கு வசிக்கும் சிறுபான்மை இனத்தவர்களான இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் புத்த சமயத்தினர் பாதிக்கப்பட்டு வருவதை பல ஊடகங்கள் மூலமாக தெரிய வருகின்றது என்றும் அவர் தெரிவித்தார். உலகம் முழுவதும் உள்ள சிறுபான்மையரின் உரிமைகள், உடைமைகள், மதம் மற்றும் கலை கலாச்சாரத்தை கட்டாயமாக பாதுகாக்க வேண்டும் என்பது அனைத்து நாடுகளில் உள்ள உடன்படிக்கையாகும் என்பதனை வங்காளதேசம் மறந்துவிட்டது. இந்துக்களும் அவர்களின் மத நம்பிக்கைகளும் நாளுக்கு நாள் பாதிக்கப்பட்டு வருவதை காணும் போது கவலை அளிக்கின்றது. அதை தடுத்து நிறுத்த வேண்டிய அந்நாட்டு தற்காலிக அரசாங்கமும் இராணுவமும் கையை கட்டி வேடிக்கை பார்க்கின்றது என்று அறியும் போது உலக இந்துக்கள் வேதனையும் சோகமும் கொண்டுள்ளனர் என்றும் கணபதிராவ் கூறினார். இதற்கிடையில் நாளை காலையில் வங்காளதேச வன்முறையை கண்டித்து இந்து அமைப்புகள் ஏற்பாட்டில் தூதரகத்தில் மகஜர் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. மிர்சான் மொக்சானிக்கு சொத்துக்களை அறிவிக்க கடைசி வாய்ப்பு, இல்லையேல் சட்டம் பாயும். முன்னாள் பிரதமர் துன் மகாதீரின் மகன்களான மிர்சான், மொக்சானி ஆகியோருக்கு சொத்துக்களை அறிவிக்க கடைசி வாய்ப்பாக செப்டம்பர் மாதம் வரை வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட நாட்களுக்குள் அவர்கள் சொத்துக்களை அறிவிக்க தவறினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எஸ் பி ஆர் எம் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி எச்சரித்துள்ளார்.
இதுதான் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இறுதி வாய்ப்பாகும். இதனை அவர்கள் பயன்படுத்த தவறினால் நீதிமன்ற குற்றச்சாட்டை எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என அவர் எச்சரித்தார். முன்னதாக அவ்விருவரும் சொத்து மதிப்பினை அறிவிக்க வேண்டும் என S P R M notice வெளியிட்டது. ஆனால் கூடுதல் அவகாசம் வழங்கப்பட்டும் இதுவரையில் எந்த அறிவிப்பும் அவர்கள் வெளியிடாதது குறிப்பிடத்தக்கது. வணிகவியல் அர்த்தம் அன்வாருக்கு புரியவில்லை, அஸ்மின் அலி சாடல். வணிகவியல் என்பதற்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு அர்த்தம் புரியவில்லை என அஸ்மின் அலி சாடியுள்ளார். மலேசியாவில் டெஸ்லா நிறுவனம் அதன் தொழிற்சாலையை கட்டுவதில் இருந்து பின்வாங்கியுள்ளது. மலேசியாவில் இருந்து டெஸ்லா வெளியேறும் முடிவானது மடானி அரசாங்கத்தின் அன்வாரின் வணிகவியல் நிர்வாக பலவீனத்தை காட்டுவதாக அவர் சொன்னார். டெஸ்லா ரக கார்களை உருவாக்க மலேசியாவிற்கு போதிய மூலப்பொருள் இல்லாததே காரணமாகும். இதனால்தான் மலேசியாவில் இருந்து டெஸ்லா வெளியேறியுள்ளது. மலேசியாவை விட இந்தோனேசியாவில் டெஸ்லா நிறுவனம் முதலீடு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எலன் மாஸ்க் மலேசியாவில் முதலீடு செய்ய மாட்டார் என்று தாம் நம்புவதாக அஸ்மின் அலி கூறினார். தமிழ் பள்ளிகளுக்கான மானியம் கல்வி சார்ந்த திட்டங்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும், ஆட்சிக்குழு முடிவு. சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கு மாநில அரசு வழங்கும் நிதி பள்ளி மாணவர்களின் கல்வி சார்ந்த திட்டங்களுக்கும் மனிதவள மேம்பாட்டிற்கும் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என மாநில ஆட்சிக்குழு முடிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் மாநில அரசு வழங்கும் நிதியில் எழுபது விழுக்காடு பள்ளிகளில் கல்வி சார்ந்த அம்சங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கும் முப்பது விழுக்காடு மாணவர்களின் மனிதவள மேம்பாட்டிற்கும் ஒதுக்கப்படும் என்று மனிதவளம் மற்றும் வறுமை ஒழிப்புத்துறைக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் வி பாப்பாராயுடு தெரிவித்தார். இதற்கு முன்னர் மாநில மற்றும் மத்திய அரசுகள் வெவ்வேறாக இருந்த காரணத்தால் மாநில அரசு வழங்கும் மானியம் மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்கு மட்டுமின்றி பள்ளி கட்டிடங்களை சீரமைப்பது உள்ளிட்ட பணிகளுக்கும் பயன்படுத்தப்பட்டு வந்தது. எனினும் இப்போது மாநிலத்திலும் மத்தியிலும் ஒரே அரசாங்கம் ஆட்சி புரிவதால் மாநில அரசின் நிதி மாணவர்களின் கல்வி சார்ந்த நடவடிக்கைகளுக்கும் மத்திய அரசின் நிதி பள்ளி கட்டிட பழுதுபார்ப்பு உள்ளிட்ட அடிப்படை வசதி மேம்பாட்டிற்கும் பயன்படும் வகையில் இந்த புதிய விதிமுறையை ஆட்சிக்குழு அமல்படுத்தி உள்ளது என அவர் இன்று ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் குறிப்பிட்டார். ஆயுதமேந்திய ஆடவருடன் கைகலப்பு, போலீஸ் அதிகாரிக்கு காயம். இப்போ ஜலான் புக்கிட் கந்தாங் வாஹாப் எனும் இடத்தில் உள்ள கே டி எம் பி மையத்தில் ஆயுதமேந்தி மூர்க்கத்தனமாக நடந்து கொண்ட ஆடவருடன் ஏற்பட்ட கைகலப்பில் போலீஸ் அதிகாரிக்கு காயம் ஏற்பட்டுள்ளது.
முப்பத்தி ஒன்று வயதுடைய அந்த ஆடவர் மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டதால் அவரை கைது செய்யும் முயற்சியில் முப்பத்து ஐந்து வயதுடைய அதிகாரிக்கு இடது கையின் முட்டி பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட ஆடவர் கத்தியை கொண்டு விசிறி வந்ததால் போலீசார் அவரை கைது செய்ய முயற்சித்தனர். ஆனால் சரணடைய மறுத்த அவர் போலீசார் தாக்கியதாக ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் அபாங் ஜைனல் அபிடிங் அபாங் மாட் தெரிவித்தார். இதில் பாதிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரிக்கு முதல் உதவி வழங்கப்பட்டது. அதேவேளை மூர்க்கத்தனமாக நடந்து கொண்ட ஆடவர் தஞ்சோங் ரம்புத்தான் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் என்றும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன்.